வணக்கம் மக்களே. செயல் தலைவரா காந்திமதியை நியமனம் செஞ்சு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்காரு ராமதாஸ். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ்க்கும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ்க்கும் இடையேயான கருத்து மோதல் இன்னுமே நீடிச்சிட்டுதான் வருது. இந்த சூழல்ல கடந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ராமதாஸ் தலைமையில நடந்த பொதுக்குழு கூட்டத்துல அன்புமணி ராமதாஸ் மேல 16 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதோட ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள பதில் கொடுக்கணும் அப்படின்னு நோட்டீஸும் அனுப்பப்பட்டுச்சு. ஆனா அன்புமணி ராமதாஸ் அதுக்கு பதில் கொடுக்கல. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 4ஆம் தேதி கைலாபுரத்துல பாமக மாநில நிர்வாக குழு கூட்டம் ராமதாஸ் தலைமையில நடந்துச்சு. அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்திச்சாரு. அதுல பேசின ராமதாஸ் அன்புமணி மீதான 16 குற்றச்சாட்டுகள் குறித்து அனுப்பி வைக்கப்பட்ட நோட்டீஸ்க்கு அவர் செப்டம்பர் 10ஆம் தேதிக்குள்ள உரிய விளக்கம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கும் அவரு பதில் கொடுக்கல அப்படின்னா அன்புமணி மேல கட்சி விரோத நடவடிக்கை எடுக்கப்படும்னு தெரிவிச்சிருந்தாரு. ஆனா அந்த கெடு முடிஞ்சதுக்கு அப்புறமும் அன்புமணி ராமதாஸ் எந்தவித பதிலும் கொடுக்காததுனால அவரை கட்சியுடைய செயல் தலைவர் பதவி மட்டுமின்றி அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள்ல இருந்தும் நீக்கிறதா ராமதாஸ் அதிரடியா அறிவிச்சிட்டாரு. அதே சமயம் அன்புமணி ராமதாஸ் தரப்பு இதை ஏத்துக்கவே இல்லை. அன்புமணியை நீக்க ராமதாஸ்க்கு அதிகாரம் இல்லை அப்படின்னும் கட்சி விதிகளின்படி அன்புமணியே பாமகவுடைய தலைவர் அப்படின்னும் பாமக செய்தி தொடர்பாளர் பாலு தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் தருமபுரியில ராமதாஸ் தலைமையில ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்துல பாமக செயல் தலைவரா தன்னுடைய மூத்த மகள் காந்திமதியை நியமிச்சு ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. கட்சிக்கும் தனக்கும் பாதுகாப்பா காந்திமதி இருப்பாரு அப்படின்னு ராமதாஸ் தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.